வணக்கம் மக்களே. இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் முடிஞ்சு ஒரு மாசம் ஆகுது. அடுத்ததா இந்திய cricket ரசிகர்களால பெரிதும் எதிர்பார்க்கப்படும் ஒரு தொடர் அப்படின்னா அது ஆசிய கோப்பை 2025. இந்த நிலையில இந்த தொடருடைய போட்டி நேரங்கள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதா ஆசிய cricket கவுன்சில் அறிவிச்சிருக்காங்க. ஐக்கிய அரபு அமீரகத்துல செப்டம்பர் 9 முதல் 28 வரைக்கும் தொடருடைய பெரும்பாலான போட்டிகள் இந்திய நேரப்படி 8 மணிக்கு தொடங்கும் அப்படின்ற வகையில புதிய அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கு. ஐக்கிய அரபு அமீரகத்தின் கடுமையான வெப்பத்தை தவிர்ப்பதற்காகவும் தெற்காசிய நாடுகள்ல உள்ள cricket ரசிகர்களுக்கு பிரைம் டைம் எனப்படும் முதன்மை நேரத்துல போட்டிகளை கொண்டு சேர்ப்பதற்காகவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கான். ஒளிபரப்பாளர்கள் மற்றும் மைதான கூட்டாளிகளோட கலந்து ஆலோசித்து ரசிகர்கள் மாலை நேரங்கள்ல இதமான சூழ்நிலையில போட்டிகளை காணும் அனுபவத்தை வழங்கும் நோக்கில இந்த மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. புதிய அட்டவணையின்படி தொடர்ல உள்ள 19 போட்டிகள்ல 18 போட்டிகள் வளைகுடா நேரப்படி மாலை 6:30 மணிக்கு, அதாவது இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு தொடங்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அட்டவணையில உள்ள ஒரே ஒரு விதிவிலக்கு செப்டம்பர் 15 திங்கள் அன்று அபுதாபியில உள்ள சையத் cricket மைதானத்துல நடைபெறும் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஓமன் அணிகளுக்கு இடையிலான போட்டி தான். இந்த போட்டி மட்டும் வளைகுடா நேரப்படி மாலை 4 மணிக்கு, இந்திய நேரப்படி மாலை 5:30 மணிக்கு தொடங்கும். இதுவே தொடருடைய ஒரே பகல் ஆட்டம். மற்ற அனைத்து போட்டிகளும் இரவு 8 மணிக்கு நடக்க போகுது. 2025ஆம் ஆண்டுக்கான ஆசிய கோப்பையில 8 அணிகள் பங்கேற்கிறாங்க. இந்த எல்லா அணிகளும் 2 குழுக்களா பிரிக்கப்பட்டிருப்பாங்க. குழு ஏல இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் அணிகள் இடம்பெற்றிருப்பாங்க. குழு பில இலங்கை, வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் அணிகள் இடம்பெற்றிருப்பாங்க. ஒவ்வொரு அணியும் தங்களுடைய குழுவில் உள்ள மற்ற அணிகளோட ஒரு முறை மோதுவாங்க. ஒவ்வொரு குழுவில இருந்தும் முதல் 2 இடங்களை பிடிக்கக்கூடிய அணிகள் சூப்பர் 4 சுற்றுக்கு முன்னேறுவாங்க. சூப்பர் 4 சுற்றுல தகுதி பெற்ற 4 அணிகளுமே தங்களுக்குள்ள தலா ஒரு முறை மோதுவாங்க. அதுல முதல் 2 இடங்களை பிடிக்கக்கூடிய அணிகள் செப்டம்பர் 28 அன்னைக்கு துபாயில நடைபெறும் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவாங்க. இறுதிப் போட்டிக்கு செப்டம்பர் 29 அன்று ஒரு மாற்று நாள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான குழுநிலை போட்டி செப்டம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை அன்று துபாயில இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு தொடங்குது. குரூப் ஸ்டேஜ் ஆட்டங்களுக்கு அப்புறமா சூப்பர் 4 சுற்று மற்றும் இறுதிப் போட்டி நடக்கும். செப்டம்பர் 9ஆம் தேதி ஆப்கானிஸ்தான் மற்றும் ஹாங்காங் அணிகள் அபுதாபியில விளையாடுறாங்க. செப்டம்பர் 10ஆம் தேதி இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் துபாயில மோதுறாங்க. செப்டம்பர் 11ஆம் தேதி வங்கதேசம் மற்றும் ஹாங்காங் அணிகள் அபுதாபியில மோதுறாங்க. செப்டம்பர் 12ஆம் தேதி பாகிஸ்தான் மற்றும் ஓமன் அணிகள் துபாயில மோதுறாங்க. செப்டம்பர் 13ஆம் தேதி வங்கதேசம் மற்றும் இலங்கை அணிகள் அபுதாபியில மோதுறாங்க. செப்டம்பர் 14ஆம் தேதி இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் துபாயில மோதுறாங்க. செப்டம்பர் 15ஆம் தேதி 2 போட்டி நடக்குது. ஒன்னு ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஓமன் அணிகள் அபுதாபியில மாலை 5:30 மணிக்கு மோதுறாங்க.
இன்னொன்னு இலங்கை மற்றும் ஹாங்காங் அணிகள் துபாயில 8 மணிக்கு மோதுறாங்க. செப்டம்பர் 16ஆம் தேதி வங்கதேசம் மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் அபுதாபியில மோதுறாங்க. செப்டம்பர் 17ஆம் தேதி பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் துபாயில மோதுறாங்க. அடுத்து செப்டம்பர் 18ஆம் தேதி இலங்கை மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் அபுதாபியில மோதுறாங்க. செப்டம்பர் 19ஆம் தேதி இந்தியா மற்றும் ஓமன் இந்த ரெண்டு அணிகளும் அபுதாபியில இரவு 8 மணிக்கு மோதுறாங்க. குரூப் ஸ்டேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சூப்பர் 4 சுற்று மற்றும் அடுத்ததா ஃபைனல் தான் நடக்க போகுது. இப்போ இந்த ஆசிய கோப்பை தொடருடைய முக்கியமான போட்டி அப்படின்னா அது இந்தியா பாகிஸ்தான் போட்டி தான். இந்த போட்டிக்கான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. இப்போ ரெண்டு அணிக்கான Playing 11 எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல இந்திய அணி ஸ்குவாட்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பாத்திரலாம். Suryakumar Yadav captain, Shubman Gill vice captain, Abhishek Sharma, Tilak Varma, Shivam Dube, Hardik Pandya, Sanju Samson, Axar Patel, Jitesh Sharma, Rinku Singh, Jasprit Bumrah, Arshdeep Singh, Kuldeep Yadav, Varun Chakravarthy, Harshit Rana. இந்த 15 பேர் கொண்ட ஸ்குவாட் தான் இந்திய அணி ஆசிய கோப்பைக்காக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அடுத்ததா பாகிஸ்தான் அணி. பாகிஸ்தான் அணியோட ஸ்குவாட்ல யார் யாரெல்லாம் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சஹீத் சடா, சைம் அயூப், ஃபக்கர் ஜமான், முகமது ஹரிஸ், சல்மான் ஆகா, ஹசன் நவாஸ், குஷ்தில் ஷா, ஃபஹீம் அஷ்ரஃப், ஹொசைன் தலத், முகமது நவாஸ், அப்ரர் அஹமத், சஃபியன் முஹீம், ஷஹின் அஃப்ரிடி, ஹரிஸ் ராஃப், ஹசன் அலி, முகமது வசிம், சல்மான் மிராஸ் இவங்கெல்லாம் ஸ்குவாட்ல இடம் பிடிச்சிருக்காங்க. இப்போ பாகிஸ்தான் பலம் வாய்ந்த இந்திய அணியை மோதுறதுனால பிளேயிங் 11ல கொஞ்சம் கவனம் செலுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தானோட Playing 11 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓபனர்களா சைன் அயூப் மற்றும் சஹீப் சடா இவங்கெல்லாம் இருப்பாங்க. மூணாவது இடத்துல ஃபக்கர் ஜமான், நாலாவது இடத்துல முகமது ஹாரிஸ், அஞ்சாவது இடத்துல சல்மான் அலி ஆகா, ஆறாவது இடத்துல குஷ்தில் ஷா, ஏழாவது இடத்துல முகமது நவாஸ், எட்டாவது இடத்துல ஃபஹீம் அஸ்ரப், ஒன்பதாவது இடத்துல ஷஹீன் ஷா அஃப்ரிடி, 10வது இடத்துல ஆப்ரர் அகமத், 11வது இடத்துல ஹாரிஸ் ராஃப். இவங்க தான் இந்தியாவுக்கு எதிரான Playing 11ல பாகிஸ்தான் அணியில இடம் பிடிச்சிருக்காங்க. ஆசிய கோப்பை தொடர் 1984ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வருது. இதுல இதுவரைக்கும் ஒரு முறை கூட இந்தியா பாகிஸ்தான் அணிகள் ஃபைனல்ல மோதினதே கிடையாது. தற்போது ரெண்டு அணிகளும் ஃபைனல்ல விளையாட வாய்ப்பு அதிகமா இருக்கிறதாகவே கருதப்படுது. ஆசிய கோப்பை தொடர்ல T20 ஃபார்மட்ல நடைபெற்ற தொடர்ல இந்திய அணி 2016ஆம் ஆண்டுல கோப்பையை வென்றதுக்கு அப்புறம் தற்போது வரைக்கும் ஜெயிக்கவே இல்லை. கடைசியா ஒரு நாள் ஃபார்மட்ல நடைபெற்ற இந்த தொடர்ல இந்திய அணி தான் கோப்பையை வென்றிருந்தாங்க.
இந்தியா பாகிஸ்தான் போட்டி பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறதுனால இந்த போட்டியை அதிகம் பேர் தொலைக்காட்சியில பார்க்க வாய்ப்பு இருக்கிறதாவே கருதப்படுது. இதன் மூலம் போட்டி பெரிய அளவுல சாதனை படைக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் கருதப்படுது. இந்த நிலையில பாகிஸ்தான் அணியுடைய முன்னாள் வீரர் பஷீத் அலி ஆசிய கோப்பை 2025 தொடர்ல எந்த அணி வினரா இருக்கும் அப்படின்ற கேள்விக்கு பதில் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, போட்டியை ஒளிபரப்பும் நிறுவனம் மட்டும்தான் வின்னரா இருப்பாங்கன்னு சொல்லிருக்காரு. முன்னாடிதான் cricket அப்படின்றது நல்ல பொழுதுபோக்கு விளையாட்டா இருந்துச்சு. அந்த விளையாட்டு ஒரு உணர்வு மாதிரி இருந்தது. ஆனா இப்போ எல்லாம் அப்படி கிடையாது. cricket அப்படின்றது பணம் காய்க்கும் மரமா மட்டுமே மாறிடுச்சு. cricket ல பணம் தான் முதன்மையா பார்க்கப்படுது. ஆசிய கோப்பையிலும் கூட பணம் தான் முதன்மையா இருக்கும். இந்த தொடர்ல பாகிஸ்தானும் வின்னரா இருக்க மாட்டாங்க, இந்தியாவும் வின்னரா இருக்க மாட்டாங்க. போட்டியை ஒளிபரப்பும் நிறுவனம் தான் வின்னரா இருப்பாங்கன்னு தெரிவிச்சிருக்காரு. தொடர்ந்து பேசிய பாஷத் அலி என்ன சொல்லிருக்காருன்னா, ஒரு ஓவர் முடிஞ்ச உடனே 20 நொடிகளுக்குள்ள அடுத்த ஓவரை வீச முடியும். ஆனா ஒரு நிமிடம் வரைக்கும் அவகாசம் கொடுக்கப்படுது. காரணம் போட்டியை ஒளிபரப்புறவங்க தான். அப்பதான் அதிக விளம்பரங்களை ஒளிபரப்பு செய்ய முடியும். முன்னாடி அதிகமா பவுண்டரி சிக்ஸர்லாம் இருக்கவே இருக்காது. ஆனாலும் ஆட்டத்துல விறுவிறுப்பு இருக்கும். தற்போது அதிக பவுண்டரி சிக்ஸர்களை பார்க்க முடியுது. அப்போதான் ரசிகர்கள் ஆவலோட போட்டியை பார்ப்பாங்க அப்படின்னு கருதி பேட்டர்களுக்கு சாதகமான பிச்சை உருவாக்குறாங்க. இந்த இடத்துலயும் ஒளிபரப்பாளர்கள் தான் வின்னரா இருக்காங்க. cricket டை பொறுத்த வரைக்கும் அதனை ஒளிபரப்பும் நிறுவனம் என்ன சொல்றாங்களோ அதுதான் நடக்கும். இது பொதுவா வெளியே தெரியாத ஒரு விஷயமா இருக்கு, ஆனா இதுதான் உண்மை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த போர் பதற்றத்துக்கு அப்புறமா இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் பங்கேற்கும் cricket போட்டி இது அப்படின்றதுனால ரெண்டு நாடுகள்லயும் வழக்கத்தை விட அதிகமா இந்த போட்டியை பார்க்க அதிக வாய்ப்பு இருக்கு. இதனால போட்டியை ஒளிபரப்பும் நிறுவனம் பெரிய அளவுல லாபத்தை சம்பாதிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதோட இந்த தடவை ஃபைனல்ல ரெண்டு அணிகளும் மோதுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை 3 முறை இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதுற பட்சத்துல போட்டியை ஒளிபரப்பும் தொலைக்காட்சி நிறுவனம் பணத்தை குவிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.